பொம்பளை பிள்ளைங்க மட்டும் வேகமா பேச ஆரம்பிச்சோம் 2 வயசுக்கு முன்னாடி. 1.5 வயசுல நீ பாத்தீங்கன்னா ஆம்பளை பையன் மங்குன்னு கிடப்பான். பெண் பிள்ளைகள் வந்து அவனை விட முந்திக்கும். 1.5 வயசுல பேச ஆரம்பிச்சோம், பட்டார் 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 பேச. வரையில் நான் என் கண்களை கட்டிக்கொள்வேன்னு கண்ணில் எடுத்து துணியை கட்டிக்கிறான். கடைசி வரையும் எந்த நிமிடத்திலும் கண்களை அவன் திறக்கிறதே கிடையாது. புருஷனுக்கு கண்ணு தெரியாது. என் புருஷன் பார்க்காத எந்த பொருளையும் நான் பார்க்க மாட்டேன். என் புருஷன் பார்க்க முடியாத இல்லைன்னா இல்லறம் கசப்பாக இருந்தது என்றுதான் ஒரு பெண்ணால் சொல்ல முடியும். எதற்காக? பெண்களின் கற்புக்காக. பெண்களின் கற்பு எதற்காக? சாதி கலப்பு இனக்கலப்பு நிகழாமல் தடுப்பதற்காக. இதை பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்துவதற்கு 3 பேர் கொண்ட குழுவை நியமித்திருப்பது ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் இந்த தீர்ப்பு அல்லது வழிகாட்டுதல் தலையீடு செய்து குழப்புவதற்கு முயற்சிக்கலாம் அல்லது பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஏதுவான சூழலை உருவாக்கலாம் என்கிற அச்சம் மேலிடுகிறது. தமிழக அரசியல் அநாகரிக திசை வழியிலே பயணிப்பது உள்ளபடியே வேதனை அளிக்கிறது. தனிநபர் விமர்சனங்கள், ஒருமை விழிப்பு உள்ளபடியே அதிர்ச்சியை தருகிறது. நாகரிக வரம்புகளை மீறாமல் விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும். அதுதான் அனைவருக்கும் நல்லது என்று விடுதலை சிறுத்தைகள் விரும்புகிறார்.
ஜான் பாண்டியன் அவர்களையும் அவங்க கூட்டணி சேர்த்திருக்காங்க. இதனால திமுக
இது நோ கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ். அது வரட்டும், அது வரட்டும்.
கூட்டணிக்கு இழப்பு ஏற்படுமா?
கமிட்டி போட்டு.